தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்ன பாவம் அப்படின்னா பன்னெண்டாம் பாவம், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. சுக்கிரன் தனுசு ராசி அன்பர்களோட ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு நட்பா பகையா? பகை கிரகம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப சுக்கிரன் வந்து பாருங்க, lord of six and eleven, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபனே செவ்வாய் தான். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், அதுக்கு அதிபன் செவ்வாய். நட்பு கிரகம் பன்னெண்டாம் பாவத்துல, பன்னெண்டாம் பாவத்து அதிபன் பன்னெண்டாம் பாவத்துல. அப்ப என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது படுக்கை அறை சுகம், இதையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்றதுனால தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப இளம் வயசு அப்படின்னாலும் இளம் வயசுல ஒரு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, இளம் வயசுல ஒரு தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிறது, இப்படியான நிறைய பேருக்கு அமையும். அதே மாதிரி உடல் சார்ந்த நாட்டம் அப்படின்றது இருக்கும். சிற்றின்பத்துல அதிகமான பிரியம், சிற்றின்பத்துல அதிகப்படியான நாட்டம் அப்படின்றது இருக்கும். சிற்றின்பம் அப்படின்னாலே காமம் அப்படின்றது வந்துரும் இல்லைங்களாக. ஆக காமத்துல அதிகப்படியான நாட்டம் அப்படின்றது இருக்கும். ரகசிய உறவுகள், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், இதெல்லாம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, அதுக்கும் மேல வந்து பாருங்க, ஆஹ் தனுசு பெருசா லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? ரொம்ப கம்மி தான். பட் பியாண்ட் that இந்த காலகட்டம் நல்லா லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நான் த- உதாரணத்துக்கு நான் தனுசு ராசி லேடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நான் வந்து ஷாப்பிங் போகணும் அப்படின்னு போனேன். எனக்கு ஒரு ரெண்டு பட்டு புடவை வாங்குறதுக்கு போறேன். அங்க போய் பார்த்தோன்னே எனக்கு ஆறு பட்டு புடவை, நான் என்னோட அப்ராக்சிமேட்டா என்னோட ஒரு இது என்ன பட்ஜெட் என்ன அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயில ரெண்டு பட்டு புடவை, இதுதான் நான் பிளான் பண்ணி போனேன். அங்க போன உடனே எட்டாயிரம் ரூபாய் பட்டு புடவை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இருபதாயிரம் ரூபாய் பட்டு புடவையும் பிடிச்சிருந்துச்சு. எட்டாயிரம் ரூபாய் பட்டு புடவையோட இருபதாயிரம் ரூபாய் ஆப்வியஸ்லி நல்லா தானே இருக்கும், நல்ல கெத்தா இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இருபதாயிரம் ரூபாய் பட்டு புடவையில ஒரு ஆறு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எனக்கு.